Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை மாவு வச்சு தான் நம்ம கோதுமை பணியாரம் பார்க்க போகிறோம். எப்படி இந்த மெஷர்மெண்ட் அளவுக்கு ரெண்டு கப்பு நான் எடுத்திருக்கேன் கோதுமை மாவு. ஓகே, கூட வந்து அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, இதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கப் அளவுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு நான் மா கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை நம்ம பாகு மாதிரி காய்ச்சி நம்ம எடுத்துக்கிறோம். வாங்க, கடாயில் இந்த ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மெஷர்மெண்ட் கப்லேயே நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது கப். எந்த மெஷர்மெண்ட் அளவில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட் அளவில் தான் மாவும் எடுக்கணும், வெல்லமும் எடுக்கணும், தண்ணியும் எடுக்கணும். கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்தால் தான் இந்த பணியாரம் கரெக்டான, நான் சொல்கிற மெத்தடில் பண்ணால் தான் கரெக்டாக வரும். இப்போ இதை நல்லா நல்லா கொதி வரணும். இந்த கம்பி பதம், பாகு அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா கொதி வந்தப்பட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம குக் பண்ணி கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு கூட நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். துருவுன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கோதுமை மாவில் நம்ம இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு டைம் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மல் பணியாரத்தை விட இந்த பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துருவலை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பணியாரத்துக்கு சீனி நம்ம ஆட் பண்ணக்கூடாது. வெல்லம் இருந்தால் மட்டும்தான் இந்த பணியாரத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். வடிகட்டி நம்ம இந்த சர்க்கரையை நம்ம இருத்துக்கிடுவோம். ஏன்னா இதில் வந்து தூசிலாம் இருக்கும் இந்த சர்க்கரையில். அதனால் இந்த வெள்ளை கரைசலை இதில் இந்த மாதிரி இருத்து விட்டுக்கோங்க. பாருங்க, தூசி எல்லாமே வந்துருச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டியே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாசனையே செம ஸ்மெல்லாக இருக்குங்க. ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் ஸ்மெல் நல்லாயிருக்கு. மீதி வெள்ளை கரைசலை நம்ம எல்லா வெள்ளை கரைசலையும் விட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடோடையே நம்ம செய்யும்போது தான் கரெக்டாக இருக்கும். அதனால் பத்தாத பட்சத்துக்கு நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. பணியாரக்கல்ல அப்படி ஊற்றுற அளவுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணி. இப்போ இந்த மாவு இப்போ தான் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி வந்து பணியாரக்கல்லை நான் ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் ஆகிட்டுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. அந்த கல்லில் அரை இது விட்டால் போதும். பாருங்கள், எல்லா கல்லுலையுமே நம்ம விட்டாச்சு. நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. மேலே மட்டும் நல்லா மாவு மட்டும் தெரியுது பாருங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்குறோம் எல்லாத்தையுமே.
பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா திருப்பி விட்டாச்சு. நல்லா வேகட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெண்டு சைடுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்துருவோம். அவ்வளவுதாங்க.
கோதுமை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட பயன்படுத்தி சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
This video sponsored by BuyMote E-Shopping app. This app download by Play Store app, App Store. BuyMote E-Shopping app, best quality of the groceries and stable collection. BuyMote ஆப்பில் நம்மளோட வீட்டுக்கு தேவையான ஏ டு இஜெட் எல்லா திங்ஸுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்டில் எந்த பிராண்ட்ஸ்லலாம் இருக்குன்னு டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. பார்சல் வந்து very safe and secure and receiving the purchase, low price quality things and convincing the purchase. BuyMote e-shopping application is one of the online shopping app. Description பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் பைமூட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.